Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான கார சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கார சட்னிக்கு 10 வத்தல் எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இதையும் வத்தல் கூட சேர்த்துக்கோங்க. புளியில் உள்ள ஓடு நாரெல்லாம் எடுத்துருங்க. இதில் ஒரு டம்ளர் சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி வரும். வத்தலும் புளியும் நல்லா ஊறி வரட்டும். ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, மூடி வச்சுருங்க. இப்போ வத்தலும் புளியும் சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தோம்ல, இது ஒரு மிக்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 1/4 கப் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இது எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே உளுந்து சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே 20 பல் பூண்டை இப்படி பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு கூடவே 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே நல்ல ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூண்டு வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏற்கனவே உப்பு போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க.
கூடவே 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஃப்ரெஷ்ஷாக மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுவையான கார சட்னி நமக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். 4 நாட்கள் வரைக்கும் இதை வெளியே இருக்கலாம். மற்றபடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கார சட்னி இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பூண்டு வெங்காயம் வாசத்தோடு சூப்பராக இந்த கார சட்னி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ராவலுக்கு போகும்போது சைட் டிஷ்ஷாக இந்த கார சட்னி ரெடி பண்ணி கொண்டு போகலாம். கார சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL 's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.